Welcome to Crazy Talk. கடல்ல வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினங்கள்ல ஒன்று தான் சுறாக்கள். இந்த சுறாக்களை பத்தின 8 சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடல்ல வாழக்கூடிய மற்ற உயிரினங்களோட கம்பேர் பண்ணும்போது சுறாக்கள்ன்றது மனிதர்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய த்ரெட்டா தான் இருக்கு. ஆனா நாம நினைக்கிற அளவுக்கு இந்த சுறாக்கள் மனிதர்களுக்கு ஆபத்தா இருக்கான்னு கேட்டா அது சந்தேகத்திற்குரிய ஒரு கேள்விதான். இது நம்ப முடியாத ஒரு தகவலா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு வருஷமும் சுறா மீன்களால தாக்கப்பட்டு இறந்து போனவங்களோட எண்ணிக்கைன்றது ரொம்பவே கம்மியா தான் பதிவாகி இருக்கான். எஸ், ஒவ்வொரு வருஷமும் சுறாமீன் தாக்குதல்ல 10க்கும் குறைவான மனிதர்கள் தான் இறந்து போவதா சொல்றாங்க. ஆனா இதுவே மற்ற பல விஷயங்களால மற்ற பல உயிரினங்களால கூட நிறையவே உயிரிழப்புகள் இந்த உலகத்துல பதிவு செய்யப்பட்டு இருக்குதான். உதாரணத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் மாடுகள் தாக்கி மட்டுமே நூற்றுக்கணக்கானவங்க இறந்து போறாங்க. ஏன் சமீப ஆண்டுகள்ல செல்ஃபி எடுக்கும்போது தவறி விழுந்து உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கையும் ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருவதா சொல்றாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது சுறாக்களால தாக்கப்பட்டு இறந்து போறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மின்னு தான் சொல்றாங்க. இந்த உலகத்துல வாழ்ந்து வரக்கூடிய மிக பழமையான உயிரினங்கள்ல ஒண்ணு இந்த சுறாக்கள்னு தெரிய வந்திருக்கு. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, உலகம் பூராவும் பல்வேறு இடங்கள்ல இந்த சுறாக்களோட ஃபாசில்ஸை இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஃபாசில்ஸை எல்லாம் உலக புகழ் பெற்ற பல்வேறு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எல்லாம் ஆராய்ச்சி செய்யும் போது இந்த சுறா மீன்கள் குறைந்தபட்சம் 400 மில்லியன் ஆண்டுகள்ல இருந்து 450 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சுறாக்கள் பூமியோட கடல் பகுதியில வாழ்ந்ததற்கான சான்றுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, இந்த பூமியில மரங்கள் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த உலகத்தோட கடல் பகுதிகளில் பல்வேறு சுறா மீன்கள் வாழ்ந்து வந்திருக்கு. மரங்கள் வளர ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 350 மில்லியன் வருடங்கள் ஆவதா சொல்றாங்க. ஆனா அதுக்கும் 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே சுறாக்கள் இந்த பூமியில வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல இது வரைக்கும் 4 மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கான். அந்த பேரழிவுகளின் போது பூமியில வாழ்ந்த பல்வேறு உயிரினங்கள் ஒட்டுமொத்தமாவே அழிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த 4 மாஸ் எக்ஸ்டிங்ஷன்ல இருந்தும் தப்பிச்சு இந்த சுறாக்கள் இப்ப வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த உலகத்துல மிக நீண்ட காலம் வாழக்கூடிய உயிரினங்கள்ல சுறா மீன் வகையை சேர்ந்த கிரீன்லாண்ட் sharks ஒண்ணு. இவை ஐஸ்லாண்டை ஒட்டிய கடல் பகுதியில வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச டேட்டாஸ் படி இதோட சராசரியான ஆயுட்காலம் என்னன்னு பார்க்கும்போது குறைந்தபட்சமா 270 வருடங்கள்ல இருந்து அதிகபட்சமா 400 வருடங்கள் வரைக்கும் கூட இந்த கிரீன்லாண்ட் சுறாக்கள் வாழ்வதற்கான சாத்தியங்கள் இருக்கான். இது எப்படி நமக்கு தெரிய வந்ததுன்னா, இது வரைக்கும் பிடிக்கப்பட்ட சில கிரீன்லாண்ட் சுறாக்களோட மாமிசத்தை எடுத்து கார்பன் டேட்டிங் செய்யும் போது இந்த ஒரு தகவல் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா உண்மையில இது எத்தனை வருஷம் உயிர் வாழும்னு யாருக்குமே தெரியாது. இவை எத்தனை வருஷம் உயிர் பிழைச்சதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு, இதோட மாமிசம் ரொம்ப ரொம்ப விஷத்தன்மை கொண்டதான். இதனாலேயே மற்ற உயிரினங்கள் இதை பெருசா வேட்டையாடுவதே கிடையாது.
இவையும் இந்த வகையான சுறாக்கள் மிக நீண்ட காலம் உயிர் வாழ்வதற்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட சுறாக்களையும் பிடிச்சு அந்த மீட்டை ப்ராசஸ் பண்ணி அதையும் சாப்பிட்டுட்டு வர்றாங்க ஐஸ்லாண்டை சேர்ந்த மக்கள். சுறாக்கள்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வருவது அதோட கூர்மையான பற்கள் தான். சுறாக்களோட இந்த பற்கள்ன்றது தொடர்ச்சியா விழுந்து விழுந்து முளைச்சிக்கிட்டே இருக்குமா. சுறாக்களை பத்தி ரிசர்ச் பண்ணும்போது இவற்றோட பற்களை பத்தியும் ரொம்பவே ஆச்சரியமான தகவல்கள் தெரிய வந்தது. என்னன்னா, ஒரு சுறாவோட வாழ்நாள்ல மொத்தமா 30,000 பற்கள் அதுக்கு விழுந்து முளைக்குமா. சுறாக்களுக்கு மட்டும் இவை எப்படி நடக்குதுன்னு பார்க்கும்போது மற்ற மீன்கள்ல இருக்க மாதிரி செதில்களை இந்த சுறா மீன்கள்ல பார்க்க முடியாது. ஆனா இந்த சுறா மீன்களுக்கும் செதில்கள் இருக்கு. அந்த செதில்கள் தான் ரொம்ப ஹார்டா மாடிஃபை ஆகி பற்களா மாறி இருப்பதா சொல்றாங்க. அண்ட் இவை பலம் இழக்கும் போதெல்லாம் புதிய பற்கள் அதுக்கு முளைச்சுக்கிட்டே இருக்குமா. சுறாக்களை பொறுத்த வரைக்கும் வின்டர் டைம் விட சம்மர் டைம்ல தான் ரொம்பவே ஆக்டிவா வேட்டையாடுன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல 10ல இருந்து 14 நாட்களுக்கு ஒரு தடவை சுறாவோட வாயில இருக்க பற்கள் எல்லாம் கொட்டி புது பற்கள் முளைக்கணும்னு சொல்றாங்க. 2002ஆம் ஆண்டு மாண்டரே பே அக்வாரியம் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த நபர்கள் கடல்ல ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தப்போ ஹவாய்க்கும் கலிபோர்னியாவோட பாகாவுக்கும் நடுவில் இருந்த கடல் பகுதிகளை ஒரு வித்தியாசமான நிகழ்வு ஏற்படுவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இவங்க எதை கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியில மட்டும் கிரேட் ஒயிட் shark னு சொல்லப்படக்கூடிய சுறா மீன்கள் ஒவ்வொரு வருஷமும் வின்டர் அண்ட் ஸ்பிரிங் சீசன்ல இங்க வந்து கேதர் ஆகுதான், அதுவும் நூத்து கணக்கில். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சில பெரிய கடல்வாழ் உயிரினங்கள் இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து வருது, அவை எங்கெல்லாம் பயணம் செய்யுதுன்னு தெரிந்து கொள்வதற்காக சேட்டலைட் டாக்ஸை போடுவாங்க. அதே மாதிரி சில கிரேட் ஒயிட் sharks க்கும் இந்த சேட்டலைட் டாக்ஸ் போடப்பட்டிருக்கு. அந்த சேட்டலைட் டாக்ஸை ட்ராக் பண்ணும்போது தான் இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இவை ஏன் இங்க வந்து கூடுதுன்னு யாராலையும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கும் இந்த வகையான சுறாக்களுக்கு தேவையான உணவும் இந்த இடத்துல ரொம்பவே கம்மியா தான் இருக்காம். அதே மாதிரி இனப்பெருக்கம் செய்வதற்காகவும் இந்த ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியை அவை பயன்படுத்துவது கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த வகை சுறா மீன்கள் மட்டும் இங்க கூடுதுன்றது இப்ப வரைக்குமே ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. இதனாலேயே அந்த கடலோட அந்த குறிப்பிட்ட பகுதியை ஒயிட் shark கேஃப்னு குறிப்பிடுறாங்க. இந்த உலகத்திலேயே மிக வேகமா நீந்தக்கூடிய ஒரு சுறா இனம் எதுன்னு பார்க்கும்போது ஷார்ட் ஃபின் மேக்கோன்ற ஒரு சுறா மீன் தான் குறிப்பிடுறாங்க. சாதாரணமாவே இவை மணிக்கு 25 மைல்ன்ற வேகத்துல நீந்தக்கூடியதுன்னு சொல்றாங்க. அண்ட் இதோட டாப் ஸ்பீடுன்னு பார்க்கும்போது 46 மைல்ஸ் பர் ஹவர். இதை கிலோமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணா இதனால மணிக்கு 74 கிலோமீட்டர்ன்ற வேகத்துல கடல்ல நீந்த முடியுமா. அது மட்டும் இல்லாம இது 30 அடி வரைக்கும் வெளியே குதிக்கும்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த வகை சுறாக்கள் போட்டுக்குள்ள குதிக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அந்த சமயத்துல அந்த போட்ல இருந்தவங்கெல்லாம் அலறி போயிருக்காங்க.
2015ஆம் ஆண்டுல குரூப் ஆஃப் சயின்டிஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாலமன் ஐலாண்ட்ஸை ஒட்டி இருக்க கடல் பகுதியில் அமைஞ்சிருக்க கவாச்சி அண்டர் வாட்டர் வால்கனோஸை ஆராய்ச்சி பண்ணுவதற்காக போயிருக்காங்க. அந்த எரிமலை ரொம்பவே ஆக்டிவான ஒரு எரிமலையும் கூட. அண்ட் கடைசியா 2014ஆம் வருஷம் தான் அது வெடிச்சும் சிதறி இருந்தது. அப்படி இருக்க நிலையில மனிதர்களால் அது கிட்ட கூட போக முடியாது. ஸோ தண்ணிக்குள்ள பயன்படுத்தக்கூடிய ரோபோட்ஸை வச்சு இதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க ஆராய்ச்சி செய்யும் போதுதான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, அந்த எரிமலை இருக்க பகுதியில hammerhead sharks, silky sharks, elusive Pacific sleeper ஷார்க்னு பல்வேறு வகையான சுறா மீன்கள் அந்த எரிமலை அமைஞ்சிருந்த பகுதியை ஒட்டியே வாழ்ந்து வந்திருக்கு. இதை பார்த்து உண்மையாவே அவங்க மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த பகுதியில எந்த ஒரு உயிரினமும் வாழ்வதற்கான சூழ்நிலையே கிடையாது. அந்த அளவுக்கு ஹாட்டா அங்க இருக்க தண்ணி ரொம்பவே அசிட்டிக்கா மாறி போயிருந்தது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த சுறாமீன்கள் வாழ்ந்து வருவதை பார்த்து உண்மையாவே இவங்க ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஒருவேளை அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இவை அடாப்ட் ஆயிருச்சா, இல்ல அந்த எரிமலை வெடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்தை விட்டு அவை போயிடுமான்னு தெரியல. பட் இது அந்த விஞ்ஞானிகளுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. நல்ல வேளை இப்போ இவை இல்லைன்னு நினைக்க வைக்கிற ஒரு சுறா மீன் வகை தான் megalodon. தற்போதைய நிலையில கடல்ல இருக்க ஒரு மிகப்பெரிய சுறா மீன் வகைனா அது கிரேட் ஒயிட் shark தான். அந்த கிரேட் ஒயிட் shark மாதிரியே கிட்டத்தட்ட 3லிருந்து 4 மடங்கு வரைக்கும் பெருசா இருந்த ஒரு சுறா மீன் தான் இந்த megalodon. இது உயிரோட கடல்ல நீந்திட்டு இருந்த சமயத்துலலாம் அப்போ இருந்த மிகப்பெரிய கடல்வாழ் உயிரினங்களுக்கே இது மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த megalodon சுறா பல்வேறு இயற்கை காரணங்களால 3 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடியே இந்த உலகத்திலிருந்து அழிஞ்சு போயிருச்சு. ஸோ இவை தான் சுறா மீன்களை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்கள். இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.